இது பைனாப்பிளுங்கிற அன்னாச்சி செடி. இதுவும் கொல்லிமலையிலேருந்து எடுத்து வந்தோம். இதெல்லாம் இங்கே நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக இருக்குது. இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு சீடு தான் காய்க்கும். இப்போ இது பூ வந்ததுலேருந்து தொண்ணூறு நாள் முத்துறதுக்கு. நல்லா முத்தினா நல்லா மழை மழமாக இருக்கும். களை மரத்துலேயே ப செடியிலையும் பழுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்குங்க?
ஆ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும்.
டேஸ்ட்
மலை பழத்தோட இங்கே அருமையாக இருக்குது, டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இப்போ நிறைய விரும்பி வாங்கிக்கிறாங்க. இப்போ இது என்ன கொஞ்சம் குரங்கு சீசன் வந்துன்னா கொஞ்சம் குரங்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். மற்ற எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம வேலி வீட்டிலே நடலாம், வேலிக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ மற்றது தண்ணி பாயணும், உரம் போடணும், எரு போடணும், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் தானாக வளரக்கூடியது,
எப்படி படர்ந்துனே போகுமா இல்லை அப்படியே வளர்ந்துட்டே இருக்குமா?
அப்படியே தான் இருக்கும். இப்போ இது கொலை வந்துன்னா அடுத்து பக்க கட்டு வந்துடும், வாழை மரம் மாதிரி
ஓ, வாழை மரம் பக்கத்து பக்கத்தில் வளர்ந்துட்டே இருக்கும்.
வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கொலையை ஒடிச்சோம்னாக்க இப்போ அந்த கொலையில் கீழே இருக்கிறத வச்சு நம்ம நட்டு போட்டோம்னா அது மட்டும் உற்பத்தி ஆகிக்கும். இதை நிறைய பேர் இது மாதிரி வேலி ஓட்டின பயிர் வச்சு இதில் லாபம் சம்பாதிக்கலாம். நாங்களே ஐம்பது வருஷமாக வச்சுருக்கோம்.